ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன் லிஸ்ட் வீக் 12ஓடது ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதில் வந்து நான் ரூமராக ரெண்டு விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருந்தேன். நான் கன்ஃபார்ம்டு நாமினேஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இன்றைக்கி. ஸோ அதனால் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 8 Tamil week 12க்கான nomination பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வாரம் கேப்டன் யார்? முத்துக்குமரனா, ஜெஃப்ரியா, பவித்ராவா? யாருமே கிடையாது. கேப்டன்சி டாட் டஸ்ட்டு ஓவர், முடிஞ்சிடுச்சு. சரி, அப்போனா நோ கேப்டன். நோ கேப்டனா? ஆமாம், எது கேப்டன் உங்களுக்கு? சரி, அப்போ டீம்ஸ்லாம் நீங்களே பிரிச்சுக்கோங்க. ஒரே ஒரு கண்டிஷன், என்னது? நீங்கள் சமைக்கிற டீமுக்கு இது வரைக்கும் நீங்கள் வரல அப்படின்னா அதில் நீங்கள் வரணும் சமைக்கிற டீம். மிச்சம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சுக்கலாம். அப்போ தீபக், அன்சிதாலாம் உள்ளே வர முடியாது, விஷாலும் வர முடியாது. எவன்லாம் சமைக்கலையோ அவன் வந்து உள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து வரணும். ஸோ ராணா உள்ளே வரலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் வரலாம். இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு ரயான் கூட இருந்தால் நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சமைக்கலையோ அவங்க வரலாம். ராணாவுக்கு ஒரு கூடுதலான ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா ஒரு ஹெல்ப்பரை அவன் வந்து வச்சுக்கலாம், அவ்வளோதான். கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. நோ கேப்டன் வீக் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. இது ஏற்கனவே இருந்திருக்கு வரலாற்றில், முதல் முறையெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது, இருந்திருக்கு. சரி, நாமினேஷன் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, ஜெஃப்ரி, ஜாக்குலின், ராணவ், விஷால், மஞ்சரி, பவித்ரா. நம்ம ரெண்டாவது தடவை சொன்னோம்ல நேற்று வீடியோவில் 7 பேர் அப்படின்றது, அதுதான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ 11 பேர் கிடையாது, 7 தான். ஸோ 7லேருந்து 2 அவுட். ஸோ டாப் 10 கூடிய விரைவில் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான். 12 பேருக்கு ஃப்ரீ டாஸ்க். இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சரிங்களா? 12 பேருக்கு ஃப்ரீ டாஸ்க். அப்போ 3 3 பேராக ஜோலியை முடிக்கணும் 4 நாளில். டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, 4 நாளும் 4 விதமான ஃபேமிலிஸ், எல்லாரும் வந்து புது புது முகங்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதை பார்ப்போம். ஸோ என்னென்ன பேச போகிறாங்க அப்படின்றது தான் கண்டென்ட், வேறு எதுவுமே இருக்காது இந்த வட்டம். ஸோ அது ஒன்று. ஸோ இந்த இதில் யார் வெளியேறுவா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிடுறேன் ஓப்பனாக, அன்ஷிதாவுக்கு ஓட்ஸ் இருக்கும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஜெஃப்ரியும் விஷாலும் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெளியேறுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது தவிர எல்லாத்துக்கும் வந்து ஓரளவுக்கு இருக்கும். பவித்ராக்கெலாம் ஓட்ஸ் இருக்கிற மாதிரி செய்யும், இந்த மாதிரி தான் இருக்குது. சரி, நேற்று நான் ஒரு விதிமீறல் நடந்தது நைட் லைவ் ஸ்ட்ரீமிங்கில். நான் காலைல வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க 7 மணிக்கு விதிமீறல் நடந்ததுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி நாமினேஷன் ஆயிருக்கு பாருங்கள். ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவையும் ஜெஃப்ரியும் பண்ணியிருக்காங்க நாமினேஷன். சௌந்தர்யா, அன்ஷிதா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, ஜாக்லின், மஞ்சரி. தீபக் பாருங்கள், நேற்று சொன்னாரா ராணவ் ஜெஃப்ரி பண்ணியிருக்காரா? அடுத்து பாருங்கள் அருண், அருண் அன்ஷிதா ஜாக்லின், இது ஓகே, அருண் விட்டுருங்க. நான் சொல்கிறது தீபக், அருண், சாரி தீபக், மஞ்சரி, ஜாக்லின் மற்றும் முத்துக்குமரன், இவங்க 4 பேர் நாமினேஷன் பாருங்கள். என்ன சொன்னாங்களோ நைட்டு அதை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அருண் வந்து அன்ஷிதா ஜாக்லின், ரயான் வந்து விஷால் ஜெஃப்ரி, பவித்ரா வந்து விஷால் தீபக், ஜாக்லின் பாருங்கள் பவித்ரா அன்ஷிதா. நம்ம சொன்னோம் 4 பேரில் பவித்ரா அன்ஷிதா வந்துருச்சா ஜாக்லின், விஷால் பவித்ரா மஞ்சரி, மஞ்சரி பாருங்கள் பவித்ரா ராணவ்.
ராணவ், அன்ஷிதா, மஞ்சரி. எப்படி ராணவ் அப்படி கூடுதல் இருந்தால் கூட கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியை போட்டான் பாருங்க, வேறு லெவல். அடுத்து ஜெஃப்ரி, ஜாக்லின், மஞ்சரி, முத்துக்குமரன், அன்ஷிதா, ராணவ். ஸோ நீங்கள் கவனிச்சிங்கன்னா முத்துக்குமரனும் நம்ம மஞ்சரியும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜாக்லினும் பவித்ரா இருக்கும். அதாவது இவங்களோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, பவித்ரா, அப்புறம் வந்து ராணவ் இவர் வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நேற்று பேசினது. கரெக்டாக அவங்க பேசின மாதிரியே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது. அன்ஷிதா ராணவ் வந்து போட்டாரா, பவித்ரா ராணவ் வந்து நம்ம மஞ்சரி போட்டாங்களா, ஜாக்லின் வந்து பவித்ரா போட்டாங்க, ரெண்டாயிடுச்சு. அன்ஷிதா போட்டாங்க, இப்போ ரெண்டாயிடுச்சு. மூணு பேர் சேர்ந்தது பார்த்தா தீபக் வந்து ராணவ் போட்டார், முடிஞ்சு போச்சு. அவங்களோட இது வந்து மூணு பேர், அன்ஷிதா, பவித்ரா, ராணவ் உள்ளே வரணுன்ட்டு அதை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம், இது பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் இதுதான் நாமினேஷன்ஸ். ஸோ இதில் என்ன ஒரு கேம்னா, இப்போ முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நாமினேஷனில் இல்லை, மஞ்சரி கோட்டு போடுவாங்க, பவித்ரா கோட்டு போட்டுருவாங்க. சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு போட மாட்டாங்க கண்டிப்பாக. ஸோ யாருக்கு போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஷாலுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? ஸோ அவங்களுக்கு ஓட்ஸ் இருந்திருக்கும். ராணுவுக்கு ஏற்கனவே ஓட்ஸ் இருக்குது அப்படின்னா ஜெஃப்ரிக்கு தான் ஓட்டே இருக்காது. ஸோ ஜெஃப்ரி வெளியேற்றும் ஒரு இதில் இருந்து இருக்காங்கிறது பார்க்க முடியுது. விஷாலும் லைட்டாக தோணுது, ஜாக்லின் அவங்களுடைய ஃபேன்ஸே ஓட் பண்ணிடுவாங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நாமினேஷன் லிஸ்ட் இதுதான், ஓகேங்களா? ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.